சாமிகளை சுற்றியுள்ள வாழ்க்கை முறைகள், இசை, நடனம், கலை வடிவங்கள் மற்றும் திருவிழாக்கள் இவைதான் தமிழ் மக்களின் கலாச்சாரமாக பார்க்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட சாமிகளையும் நிகழ்வுகளையும் காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது mannin samigal. இன்றைய mannin samigal நிகழ்ச்சிக்காக சென்னை கொளத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பவானி அம்மன் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க அம்மனை தரிசிச்சுட்டு அம்மனோட அருமைகள் பெருமைகள் பத்தி தெரிஞ்சுக்கலாம். அருள்மிகு ஸ்ரீ பவானி அம்மனுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடக்க இருக்கு. வாங்க பார்த்துட்டு வந்துடலாம்.
உன்னடியே கதியன்றடைந்தேன், உன்னடியே கதியன்றடைந்தேன், உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உண்மனை அறியாயோ. உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உண்மனி அறியாயோ. உலகநாயகியே உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உண்மணி அறியாயோ. உலகநாயகியே உன்னடியே கதியன்றடைந்தேன். பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, சின்னதனம் அடைந்து நித்தமும் மிக வாடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, சின்னதனம் அடைந்து நித்தமும் மிக வாடி, உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே உண்மை நீ மறியாயோ உலகநாயகியே உன்னடியே. ஏ முன்னமே உன்னிடம் சொல்லி வைத்தேனே, என்ன வந்தாலும் நின் பொன்னடி மறவேன். முன்னமே உன்னிடம் சொல்லி வைத்தேனே, என்ன வந்தாலும் நின் பொன்னடி மறவேன். பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், மின்னல் கொடியாளே இன்னல்கள் தீர்ப்பாயே. பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், மின்னல் கொடியாளே இன்னல்கள் தீர்ப்பாயே. உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே உண்மை நீ அறியாயோ உலகநாயகியே உன்னடியே. கதியின் அடைந்தேன் தாயே.
குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமதை அளிப்பது, குங்குமமாவது குணமதை அளிப்பது, காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே, காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. பிடித்தனை வெல்வது விமலையின் குங்குமம், விதித்தனை வெல்வது விமலையின் குங்குமம், நீதித்தனை வது நிர்மலையின் குங்குமம், பதித்தனை காப்பது பதிவிரதை குங்குமம், பதித்தனை காப்பது பதிவிரதை குங்குமம், கதித்தனை ஆழ்வது குங்குமமாமே. பதித்தனை காப்பது பதிவிரதை குங்குமம், கதித்தனை ஆழ்வது குங்குமமாம். தஞ்சமென்றோரை தடுத்தாண்டு கொள்வதும், தஞ்சமென்றோரை தடுத்தாண்டு கொள்வதும் பஞ்சம பாதகம் பரிந்துமே தீர்ப்பதும், அஞ்சின பேருக்கு அபயமளிப்பதும், அஞ்சின பேருக்கு அபயமளிப்பதும் காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. நற்பதம் ஈவதும் நாரணி குங்குமம், நற்பதம் ஈவதும் நாரணி குங்குமம், பொற்பதம் ஈவதும் பூரணி குங்குமம், நற்பதம் ஈவதும் நாரணி குங்குமம், பொற்பதம் ஈவதும் பூரணி குங்குமம், சேர்ப்பரமாவது சிவகாமி குங்குமம், சேர்ப்பரமாவது சிவகாமி குங்குமம்.
அருள்மிகு ஸ்ரீ பவானி அம்மன் திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கோவிலுக்கு வருவதன் மூலமா அவங்க வாழ்க்கையில நடக்கும் அற்புதங்கள், அதிசயங்கள் பத்தி அவங்களே சொல்றாங்க. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
திருப்பதி தங்கவேல் நகரில் எழுந்துள்ள ஸ்ரீ பவானி அம்மன் ஆலய இருபத்தெட்டு வருஷம் ஆயிடுச்சுங்க இந்த கோயில். இந்த கோயில் ஆரம்ப காலத்தில் சாதாரணமாக இருந்தப்போ கூட அதுக்கப்புறம் இந்த பொதுமக்கள் அனைவரும் இந்த பகுதியிலேருந்து எல்லோரும் வந்து அந்த அம்மனுடைய அருளால் இந்த கோயில் இன்றைக்கி பிரசித்தியாகி மூணாவது கும்பாபிஷேகம் நடக்கிற அளவுக்கு இந்த கோயில் விமர்சித்தி ஆகிருக்குன்னா இப்பகுதி வாழ் மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்லது நடந்திருக்கு, வேண்டிய பலனை அங்கே கிடைச்சிருக்கு. அதே போல் நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த பகுதி மக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த கோயிலை உருவாக்கியிருக்கிறோம். அந்த கோயில்னால இந்த சுற்று வட்டார பகுதியில் அனைவரும் வந்து அந்த அம்மனை தரிசித்து செஞ்சிட்ருக்காங்க. அதே போல் ஆடி மாதம் திருவிழாவும் வருஷம் வருஷம் அஞ்சு நாள் திருவிழா செய்கிறோம். அதே போல் இந்த கோயிலுக்காக இன்றைக்கி எங்கே இருந்தாலும் இப்போ அதுக்கு முன்னே இந்த சுற்று வட்டாரம் தான் வருவாங்க. இப்போ ரொம்ப தூரத்துலேருந்து அந்த அம்மனை வழிபடுறதுக்காக வந்து வழிபட்டு போகிறாங்க. அது அந்த அம்மனுடைய அருள் தான். அதே போல் எங்கள் வீட்டு எங்கள் வீட்லேயே நடந்த ஒரு நிகழ்ச்சி. இப்போ என் மகனுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தான். ஒரு ஆறு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்து அந்த வேண்டியிருந்தேன். அதே போல் தங்கமான ரெண்டு குழந்தைங்களை என் பிள்ளைக்கு கொடுத்துருக்கு அந்த அம்மா. அனைவருக்கும் அந்த அருள் கிடைக்கணும்னு எல்லோரும் நலமுடன் இருக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
என் பெயர் நாராயணன். நான் இந்த கோயில் எதிர்த்த வீட்டில் இருக்கேன். ஏறத்தாழ இருபத்தேழு ஆண்டு காலம் ஆயிடுச்சு இந்த கோயில் கட்டி. சின்ன ஒரு கோயிலாக இருந்து இந்த அளவுக்கு நாங்கள் மூணாவது கும்பாபிஷேகம் நடத்தி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னா ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் கோயிலை பொறுத்த வரைக்கும் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. நாங்கள் ஆண்டுதோறும் அம்மனுக்கு கரகம் எடுப்போம். அந்த கரகத்தை எடுக்கும்போது அந்த கரகத்தில் இருக்கிற பழங்களை நிறைய பேருக்கு வேலை கிடைக்கணும், திருமணம் ஆகணும் அப்படின்று நினச்சி கொடுப்போம். அதே மாதிரி நடக்கும். இந்த ஆடி திருவிழா பண்ணும்போது க அம்மனை சிங்காரித்து அந்த அம்மனுக்கு கண்மலர் வைப்போம். அந்த கண்மலர்களை நாங்கள் வந்து போட்டி போட்டு வாங்குவாங்க, கொடுப்போம். அடுத்த வருஷமே குழந்தைகள் பிறக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் இந்த எதிர்த்த வீடு ஒரு சின்ன வீடாக இருந்தேன். ஒரு நான் இந்த வீடை நான் விற்றுட்டு போகிற நிலைமைக்கு இருந்தேன். இருந்தாலும் அம்மா தாயே, என்னை இந்த ஊர்லேருந்து அனுப்பணுன்னா நீ அனுப்பிச்சிரு, நான் உங்ககிட்டயே இருக்கணும்னு நினச்சினா என்னை இங்கேயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நான் ஒரு வேண்டுதல் வச்சேன். அந்த வேண்டுதலை தான் இந்த அம்மாவுக்கு இந்த கோபுரம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி, நீ இங்கே தான்டா இருப்ப, எப்பயுமே என்னை விட்டு போக மாட்ட அப்படின்ட்டு எனக்கு இந்த வீடை வளர்ச்சி கொடுத்துருக்காங்க. இதுவும் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
என்னுடைய பெயர் ராஜேந்திரன். நான் இந்த ஆலயத்தின் பக்கத்தில் தான் இருக்கேன். முப்பது வருடமாக இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரிந்து ஃபஸ்ட்டு ஒரு இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னே ஒரு சின்ன கோயிலாக மண்டபம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் எங்களுடைய தலைமுறையில் வந்து ரெண்டாவது பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணோம். இப்போ மூணாவது கும்பாபிஷேகமாக இப்போ சமீபத்தில் போன மாதம் ஒரு இருபதாந்தேதி ஒரு கும்பாபிஷேகம் பண்ணால் இங்கே வேண்டிக்கிட்டு போனவங்க நிறைய பேருக்கு நல்லதுனால நடந்திருக்கு. என்னுடைய போ என்னுடைய இதில் வந்து நானே எனக்கு பேரம்பேத்தி குழந்தைகள் குட்டிகள்லாம் சின்ன வயசுலேருந்து குழந்தைங்களா வந்தோம். இன்றைக்கி எல்லாம் பேரம்பேத்தி எடுத்து குடும்பத்தோடு நல்லா எந்த நோய் நொடி இல்லாமல் எந்த இதுவும் இல்லாமல் இருக்கிறோம். அதே மாதிரி வேண்டிக்கிறவங்களுக்கு அந்த அம்மா ரொம்ப பலன் கொடுக்குறவங்க தான். வேண்டியவங்க எவ்வளோ நாங்கள் இந்த அஞ்சு நாள் ஆடி திருவிழா பண்ணுவோம். முதல் நாள் அந்த கனி கொடுப்போம், கரகத்தில் போகிற கனியை. அதனால் நிறைய பேருக்கு நல்ல பலன் கிடச்சிருக்கு. அந்த கண் மலர் கொடுப்போம், அதுலேயும் நிறைய பேர் குழந்த எல்லாம் பிறந்து நல்லபடியாக வந்து எங்கள் ஆலயத்தில் வந்து நிறையா செய்கிறாங்க. இந்த சுற்று பக்கத்தில் இருக்கிற கோயில் எங்கள் கோயில் தான் கொஞ்சம் பிரசித்தி பெற்றது. எல்லாருமே சுற்று பக்கத்தில் எங்கே இருக்கிற மக்களும் எங்கள் கோயிலுக்கு வந்து எங்களை த ஆசிரியர் பெற்று போகிறாங்க. ஜனங்க இப்போ கும்பாபிஷேகம் செய்ய பிறகு இன்னும் இந்த ஜனங்க நிறையா இந்த அம்மாவுடைய ப பக்தி இதை நடந்து நிறைய பேர் வந்து இந்த அம்மாவுடைய ஆசையை பெற்றுமாறு வந்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் இந்த கோயில் நல்ல பெரிய வள வளர்ந்து இன்னும் மக்களுக்கு ரொம்ப செய்யணும்னு என்னுடைய தாழ்மையான கருத்து வேண்டிக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இருபத்தஞ்சி வருஷமாக இருந்துட்டுருக்கோம். இங்கே இது அம்மனுக்கு, பவானி அம்மனுக்கு, துர்க்கை அம்மனுக்கு, இங்கே இருக்கிற நவகிரகம், முருகர் எல்லாத்துக்கும் நல்ல அபிஷேகம்னா சிறப்பாக நடக்கும். ஊர் மக்களெல்லாம் ரொம்ப ஒத்துழைப்பாங்க எங்களுக்கு கூட.
எல்லாரும் சேர்ந்து நல்லா சிறப்பாக ஒவ்வொரு விஷயமும் நல்லா பண்ணுவோம் கோவிலில். இந்த அம்மாவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இந்த அம்மா. நம்ம நினச்சி வந்தாலும் எல்லாமே அம்மா வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு சக்தி உள்ள அம்மா இவங்க. அதுக்கப்புறம் ஆடி மாதம் ரொம்ப சிறப்பாக பண்ணுவோம். ஆடி மாதம் அம்மனுக்கு, துர்கை அம்மனுக்கு வளைகாப்பு பண்ணுறது, ஆடிப்புறத்துக்கு வந்து குழந்தை இல்லாதவங்க வரவங்க, கல்யாணம் ஆகாமல் வரவங்க எல்லாருக்குமே அம்மா வந்து நல்லா பிராப்தம் கொடுத்து எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பதினாறு வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட இந்த இந்த இடத்துல வந்து நல்லா குழந்தை, ரெண்டு குழந்தைலாம் பிறந்திருக்கு. அந்த மாதிரி அந்த அளவுக்கு சக்தி உள்ள அம்மா இவங்க.
என் பேர் கோட்டீஸ்வரி. இந்த கோயிலில் ரொம்ப விசேஷம் என்னென்னா, நான் வந்து இந்த கோயிலில் ரொம்ப கஷ்டத்தோடு இந்த இடத்துக்கு வந்தோம். இந்த ஏரியாவில் ரொம்ப குடிசை வீட்டில் தான் நான் வந்தேன். வந்தேன் நான் வரப்போ ஒன்றுமே இல்லாத தான் வந்தேன். இந்த இடத்துக்கு வந்து நான் ரொம்ப கோட்டீஸ்வரின்ற பேருக்கு ஏற்ற மாரி நான் இருக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த அம்மா கிட்ட சக்தி இருக்குது. யார் வேண்டுனாலும் அது நடக்கும். உங்களுக்கு கூட அது நடக்கும். நீங்கள் கூட வேண்டின்னு போனீங்கன்னா கம்பல்சரி நடக்கும். நீங்களே அடுத்த வருஷம் வந்துடலாம். இந்த ஆடிக்கே நீங்கள் வந்து நீங்கள் எல்லாமே நடத்தலாம். எல்லா விசேஷத்தையும் நடத்தலாம். இங்கே இருக்கிறவங்களும் எல்லாருமே ஒத்துமையாக இருந்து, எல்லாம் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சிங்க மாரி எல்லாருமே ஒன்றா இருந்து, அம்மா அந்தமாரி ஒரு குடும்பமாக இருந்து இங்கே எல்லாருமே நாங்கள் ஒத்துமையாக செய்கிறோம். இந்த கோயில் மேலும் மேலும் இருக்கிறதுக்கு காரணமே எல்லாமே ஒத்துமை தான் இங்கே.
வந்து என் பேர் சரோஜினி. நான் இந்த பகுதியில் வந்து இரு ரெண்டாயிரத்தில் நான் இங்கே குடி வந்தேன். இங்கே குடி வரும்போது சின்ன கோவிலாக இந்த கோவில் இருந்தது. இந்த கோவில் வந்து தோன்றியதே வந்து ரொம்ப அற்புதமானது. இந்த பகுதியில் இருந்த ஒரு பெரியவர் வந்து செல்வராஜ்ன்றவர் இருந்தார். அவரும் இன்னொருத்தரும் நின்று பேசும்போது அம்மா உத்தரவு எப்படி கிடைச்சதுன்னா, ஒரு நல்ல ஒரு சர்ப்பம் வந்து ரொம்ப வேகமாக வந்து சுற்றி இந்த கோயிலை வந்து இந்த இடத்துல ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு கண்ணில் மறைஞ்சிது. அதனோட நிறம் வந்து கோ கோதுமை கலரில் இருந்ததாக சொன்னாங்க. நான் பார்க்கல, அவங்க சொன்னது தான் நான் கேட்டது. அதனோட அதுக்கப்புறம் யோசித்து இந்த கோவில் இந்த இடத்துல வந்தால், அப்போ வந்து இந்த இடம் வந்து ஒரு பனைமரம் இருக்கிற இடத்துல இருந்தது. இந்த இடத்துல ஒரு கோவில் அமைஞ்சால் நல்லா இருக்குமேன்ட்டு திங்க் பண்ணி அன்னைக்கு ஆரம்பித்து இன்னைக்கு வரையில் வந்து இந்த கோபுரம் வரையில் வந்தது. இந்த கோயில் நிர்வாகிகள் வந்து ஒற்றுமையாக இருந்து செஞ்சாங்க. அதுக்கப்புறம் நான் என்னோடய வாழ்க்கையில் நடந்தது என்னென்னா, இந்த இடத்துல வந்து நான் நிறைய வேண்டுதல் வச்சேன். நான் நான் வைக்கிற வேண்டுதல் ஒன்று ஒன்றுமே வந்து அம்மா எனக்கு கை கோ கை கைகூடி கொடுத்தாங்க. நான் இன்றைக்கி இந்த இடத்துல நிற்கிறேன்னா அதுக்கு அம்மாவோட மிகப்பெரிய அற்புதம் தான் நான் சொல்லுவேன். நான் இங்கே குழந்தை இல்லாதவங்க வராங்க, கல்யாணம் ஆகாத வராங்க, எல்லாருக்குமே எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு வேண்டிய ஒரு வழிபாடை வந்து அம்மா வந்து செஞ்சுக்கிறாங்க. அதுக்கு உண்டான பலனையும் அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அம்மா வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு சக்தி இவங்க. பார்க்க இந்த கோவில் வந்து சின்னதாக இருந்தாலும் இதனோட அற்புதம் வந்து ரொம்ப மிகப்பெரியது. ஒவ்வொருத்தரையும் ஒரு தாய் மகள் மகள்கிட்ட எப்படி இப்போ ஒரு தாய்கிட்ட போய் ஒரு மகள் என்ன குறை சொல்லி கேட்டால் நம்ம கொடுப்போமோ அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உடையவங்க இந்த பவானி அம்மா. இந்த பவானி அம்மா பரிவார தெய்வங்கள் அத்தனையுமே ரொம்ப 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 விசேஷமான கோவிலுங்க இந்த கோவில்.
என் பேர் வந்து கண்ணன். இந்த கோயிலோட பொருளாளர். இந்த கோயில் திருப்பணி சங்கத்தின் சார்பாக நாங்கள் பேசுகிறோம்.
நம்முடைய கோயில் ஆகப்பட்டது இருபத்தெட்டு ஆண்டு இருபத்தேழு ஆண்டுகள் முன்பு துவங்கப்பட்ட கோயில். இப்போது லேட்டஸ்ட்டாக ஒன்றரை ஆண்டு ஒன்றரை மாதம் முன்னாடி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கோயிலுக்கு என்ன ஒரு விசேஷம்னா, உங்கள் கண்கூடாக சொல்கிறோம், நம்ம கோயிலில் இந்த சாமி ஊர்வலம் இந்த ஆடி மாத டைமில் கரு கொடுப்பாங்க. அந்த கரு மூலியமாக உருவாகி அந்த கனியை பெற்று போய் பிறந்த குழந்தை தான் அந்த குழந்தை. இதோட பேரே வந்து பவானி. இந்த பகுதிக்கே இந்த குழந்தை வந்து ஒரு பவானியாக பிறந்து அந்த கருவில் உருவாகி வந்த குழந்தை தான் அந்த பவானி. எடுத்துக்காட்டுக்கு அது அந்த குழந்தைய வச்சுருக்கோம் நாங்கள். அது பேரும் பவானி தான். அதனால் இந்த அம்மாவோட ஒரு சக்தி என்னன்னு நீங்களே தெரிஞ்சுக்கங்க. மற்ற கோயிலில் கூட இது மாதிரி காமிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க அவங்க பேரண்ட்ஸும் இங்கே இருக்காங்க. அந்த அம்மா கூட கேட்டு பார்த்துங்க நீங்கள் அந்த குழந்தையோட. அதே போல் இந்த இங்கே சுற்று வட்டத்தில் உள்ள அத்தனை பேருமே இந்த கனியை வாங்கிட்டு அந்த கரு வாங்கி அரக்கோணம், வேலூர், காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளுக்காக கொடுத்து ஏகப்பட்ட குழந்தைகள் வந்து அந்த பகுதியில் இருக்கிறவங்கள வந்து இங்கே வந்து அந்த கரு வாங்கி கருமுட்டை வாங்கி குழந்தை பெற்றவங்க ரெட்டை குழந்தைய நிறைய பேர். அதனால் வேண்டிய வரத்தை கொடுக்குறது தான் நம்மளுடைய பவானி அம்மனுடைய சக்தி. இந்த கோயிலை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே கிடையாது. இந்த சுற்று வட்டத்தில் யார் கேட்டாலும் இந்த அம்மனுடைய பெருமையை சொல்லுவாங்க. ரொம்ப பெருமைக்குரிய எங்களுடைய பவானி அம்மன் சக்தி ஆக்கப்பட்டது. இன்னும் நிறைய வேண்டுதலை கொடுத்துருக்காங்க. இந்த கோயில் மேலும் வளர்ச்சி அடையணும்.
சொந்தக்காரங்க எல்லாருக்குமே கரு வாங்கி கொடுத்து தான் குழந்தைங்க பிறந்தது. அதனால் அந்த அம்மா ஒரு இது நல்லா புகழோடு நல்லா எல்லாம் நல்லா இருக்கிறோம். ஊர் சேமமாக இருக்குது, நாங்களும் நல்லா இருக்கிறோம். எத்தனையோ பேருக்கு வாங்கி கொடுத்தேன். எங்கள் சொந்தக்காருக்கு எல்லாருக்குமே குழந்த பிறந்திருக்கு, ரெட்டை குழந்தை பிறந்திருக்குது, எல்லா குழந்தையும் பிறந்திருக்குது. அம்மா கரு கொடுத்து தான் குழந்த பிறந்தது. அதனால் பேரே நாங்கள் பவானி தான் வச்சுருக்குறோம் பாப்பாவுக்கு பேர்.
என் பேர் சங்கரம்மாள். ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தோம் நானும் எங்கள் வீட்டுக்காரும். இந்த பவானி அம்மா நம்பினோம், அந்த அம்மா கைவிடலை. இன்றைக்கி நான் இந்த நிலைமைக்கு நான் ஆளாயிருக்கேன்னா அந்த பவானி அம்மா தான். இந்த பவானி அம்மாவை கும்பிட்டாலே எல்லாமே நல்லதே நடக்கும். நம்பினவளை கைவிட மாட்டாள், அதான் நான் சொல்வேன். மற்றபடி அவளை நினச்சி நான் யாராக இருந்தாலும் சரி, அந்த அம்மாவே நினச்சி வந்தானே சரி, அந்த அம்மா நல்லபடியாகவே உங்களை நல்லாவே வச்சுருப்பா. நீங்கள் அஞ்சு ரூபாய்க்கு செய்தாலும் அந்த அம்மா உங்களுக்கு பத்து ரூபாவே தருவாள். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நிற்பா. நானும் இன்னும் இன்னும் அந்த அம்மாவை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நம்ம நம்ம நகரே இந்த அளவுக்கு நல்லா ஆக்கியிருக்குது பவானி அம்மா தான். நீங்கள் எல்லோரும் கைவிடாமல் நல்லபடியாக வச்சுக்கிடுவாங்க. பவானி அம்மாவை யாரும் கைவிடாதீங்க, நல்லா கும்பிடுங்க. வேண்டியதை அள்ளி தான் கொடுப்பா, கிள்ளி கொடுக்க மாட்டா. எல்லாத்துக்கும் அள்ளி தான் கொடுப்பா பவானி அம்மா.
என் பேர் சாந்தி. நான் இந்த கோவிலுக்கு இருபது வருஷமாக வரேன். பொங்கல் வைக்கிறேன், எல்லாமே பண்ணுறேன். நான் உங்களுக்கு அர்ச்சனை பண்ணுறேன், எல்லாமே பண்ணுறேன். என் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிட்டேன், அதே மாதிரி பண்ணாங்க. குழந்த பிறக்கணும்னு வேண்டின்று இப்போ நான் பண்ணுறேன் இந்த அபிஷேகம். சக்தியுடைய அம்மன், யாரையும் கைவிட மாட்டாங்க. எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாகவுமே இங்கே தான் வந்து அவங்க எங்கள் குலதெய்வம் மாதிரி தான் அவங்க. ரொம்ப நல்ல சக்தி வாய்ந்த அம்மன்.
என் பேர் சாந்தி. நான் திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கிறேன் என் பையன் வீட்டுக்கு. இங்கே சொன்னாங்க பவானி அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் சொன்னாங்க. என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்க வந்திருக்கிறேன்.
ஓம் சக்தி. என் பேர் வந்து புஷ்பாவதி. நாங்கள் வந்து இந்த எல்லையில் முப்பது வருஷமாக இருக்கோம். எனக்கு தம்பிக்கு அஞ் ஆறு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்து அதுக்கப்புறம் அம்மா கிட்ட கனி வாங்கி கொடுத்து தான் நல்லபடியாக சுகப்பிரசவமாக குழந்த பிறந்தது, ஒரு பொண்ணு பிறந்தது. அதே மாதிரி என் தங்கச்சிக்கும் பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்து அதுக்கப்புறம் இங்கே அம்மா கிட்ட தான் கனி வாங்கி கொடுத்து ட்வின்ஸு, ஒரு பொண்ணும் ஒரு பையன் நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆச்சு. அதுக்கப்புறம் அவங்க இப்போ ப்ளஸ் ஒன் படிக்கிறாங்க, பெரிய பசங்களாயிட்டாங்க. அம்மாவுடைய ம சக்தி மகிமை ரொம்ப சிறப்பானது. அவங்கள நினச்சாலே போதும், நல்லபடியாக நடக்கும். எதுவாக இருந்தாலும் எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அம்மா நிறைவேற்றி கொடுப்பா.
என் பேர் லக்ஷ்மி. அங்கே வந்து பதினேழு வருஷமாக நாங்கள் இங்கே இருக்கோம். அம்மா வந்து நாங்கள் உயிருக்கு உயிராக நினைக்கிறோம். அம்மா தான் எங்களுக்கு தாய். இந்த நகர் எல்லாமே வெளியிலேருந்து வந்தாலும் சரி, இங்கே இருக்கிறவங்க வந்து அம்மா தான் உயிர். யாருக்குமே அம்மா பவானி அம்மான்னு சொன்னால் ஒரு உயிர் இருந்தால் தாயின்னு தான் சொல்லுவாங்க. கோயில் அம்மா அம்மா தெய்வத்துக்கு போகிறோம் அப்படிலாம் யாரும் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே அம்மா அம்மா அம்மான்னு தான் உரிமையான ஒரு தாயாக தான் இருக்காங்க அம்மா இங்கே எங்களுக்கு. எங்கள் அண்ணாவுக்கு முப்பது வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருந்துச்சு. இங்கே வந்து தான் அம்மா தாலி பிச்சை கொடுத்தாங்க. அப்போவே ஒரு மூணு மாதத்துலேயே அண்ணனுக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு. அந்த அந்த வருஷமே அதே மாதிரி அஞ்சு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தான். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்கெங்கேயோ கோயிலெலாம் போயிட்டு வந்து இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருமுட்டை வாங்கி சாப்பிட்டாங்க. அந்த மாதமே குழந்தை நின்றுச்சு. அண்ணன் இப்போ எட்டு வயசு குழந்தை இருக்கான் பையன். இப்போது எங்கள் நாத்தனார் பையனுக்கு அதே மாதிரி குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே கூட்டின்னு போய் கொடுத்தோம். அவங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு. இப்போது ரெண்டு பொண்ணு ரெண்டு ரெட்டை குழந்தை பிறந்திருக்காங்க. எங்கள் குடும்பத்துலேயே ஒரு அஞ்சாறு பேருக்கு நிறைய நடந்து நல்ல நல்லது நடந்திருக்கு. நாங்கள் உயிராக நினைக்கிறோம். அம்மா தான் எங்களுக்கு உயிர் எல்லாமே. எங்கள் தாய் அம்மா எங்களுக்கு.
பவானி அம்மனின் கதை சங்க காலத்திலும் பிற்கால புராணங்களிலும் ஆதாரங்களுடன் கூறப்படுகிறது. அந்த கதையின்படி அசுரர்கள் உலகை ஆண்டு மக்களை கொடுமைப்படுத்தி வந்தனர். அவர்களை அழிக்க சிவனின் சக்தியால் உருவானவர்கள் தான் பவானி அம்மன்.
வாருமம்மா. மல்லிகை சரம் தொடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம். மல்லிகை சரம் தொடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம். துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா, அம்மா தூயவளே என் தாயே மாரியம்மா, அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். எட்டு திசைகளிலும் கண்டேன் அம்மா, அம்மா ஈஸ்வரியே என் தாயே மாரியம்மா. பூவாடை வீசுதம்மா பூமகளே, உனக்கு பாமாலை கொண்டு வந்தோம் பாரும் அம்மா. அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
கதறுகிறோம் கேட்கலையோ தாயே, கல்லோதான் உன் மனமும் கரையலையோ. உலகமே ஆடுதம்மா உன் சிரிப்பிலே, எங்கள் உமையவளே என் தாயே மாரியம்மா. உலகமே ஆடுதம்மா உன் சிரிப்பிலே, எங்கள் உமையவளே என் தாயே மாரியம்மா. அம்மா சமய புறத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா சமய புறத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அருள்மிகு ஸ்ரீ பவானி அம்மன் திருக்கோவில் அர்ச்சகர் அவர்கள் கோவில் வரலாறு பற்றியும் பெருமைகள் பற்றியும் அவரே சொல்றாரு. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் அன்பார்ந்த பக்தர்களே, அடியேன் விஸ்வநாதன் குருக்கள், பவானி அம்மன் ஆலயத்திலிருந்து கொளத்தூர் சென்னையில் இருக்கிறது. தற்சமயம் இந்த கோவிலில் ஆடி மாதம் வந்து பெரும் விசேஷமாக விமர்சையாக கொண்டாடப்படும். உற்சவமூர்த்தியாக பவானி அம்மனும் ரேணுகா பரமேஸ்வரி அம்மனையும் வீற்றிருக்கிறனாலே நம்ம வேண்டியது வேண்டியவாறே வேண்டுதல்கள் வந்து நிறைவேற்ற அம்பாள் அனுகிரகம் வந்து எப்போதும் வந்து கிடைக்கப்படும். அதனால் பக்த கோடிகள் ஒவ்வொருவராக ஆடி மாதத்தில் வந்து விசேஷம் செய்யப்பட்டு ஒவ்வொருவரும் புடவை சாற்றுதல், வளையல் சாற்றுதல் போன்ற நைவேத்தியத்துக்காக பொங்கல் வந்து அம்பாளுக்கு வந்து செய்யப்படும். இதையொட்டி பல விசேஷங்கள் வந்து இத்திருத்தலத்தில் வந்து செய்யப்படும். அதனால் தங்களால் எந்த நேரம் முடிகிறதோ அப்போது திருத்தலத்துக்கு வந்து அம்பாளின் அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இத்திருத்தலத்தில் கல்யாண கோலத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வ சேனை ஆடியோர் வீற்றிருக்கிறார். இங்கு பெரிய சஷ்டி ஆறு ஏழு நாட்கள் சஷ்டி தினத்தன்று திருக்கல்யாண வைபோகம் வந்து நடைபெறும். மேலும் இங்கு நவகிரகங்கள் வீற்றிருக்கின்றன. ஒவ்வொரு நவகிரகத்திற்கும் பரிகாரங்கள் வந்து செய்து தரப்படும் விமர்சையாக விசேஷமாக. அப்ப பரிகாரங்கள் அனைத்தும் வந்து பக்தர்களுக்கு வந்து நிறைவேறுகிறது என்று எல்லாரும் வந்து நம்பப்படுகிறார்கள். மேலும் திருத்தலத்தின் அம்பாளுடைய சக்தி மிகவும் பெரியதாக வந்து போற்றப்படுகிறது. வேண்டியது வேண்டியவாறே கொடுக்கும் அம்பாளின் அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும். கும்பாபிஷேகம் இத்திருத்தலிருந்து மூன்றாவது முறையாக செய்யப்பட்டது. வெகு வெகு விமர்சையாக கும்பாபிஷேகம் வந்து செய்யப்பட்டது. அம்பாளிடமிருந்து பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய mannin samigal நிகழ்ச்சிக்காக சென்னை கொளத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பவானி அம்மன் திருக்கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். வந்ததும் அம்மனை தரிசிச்சிட்டோம். அம்மனை தரிசிச்சுட்டு கோவிலுக்கு வருவதன் மூலமா பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில நடந்த அற்புதங்கள் அதிசயங்கள் பத்தி அவங்களே சொன்னாங்க. அதுக்கப்புறம் கோவில் அர்ச்சகர் அவர்கள் கோவில் வரலாறு பற்றியும் பெருமைகள் பற்றியும் அவங்களே சொன்னாங்க. நீங்களும் பவானி அம்மனை தரிசிச்சு பவானி அம்மன் அருளை பெறுங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.